வணக்கம், நான் அட்வொகேட் Devidhara. முதல் திருமணம் நீதிமன்றத்தில் சட்டப்படி விவாகரத்து ஏற்படாத வரை இரண்டாவது திருமணம் செல்லுபடி ஆகுமா? இரண்டாவது திருமணம் செல்லாத போது ஜீவனாம்சம் கேட்க முடியுமா? அதற்கு ஏதாவது தண்டனை உண்டா அப்படின்னு பார்க்கலாம். முதல் திருமணம் நீதிமன்றத்தில் சட்டப்படி விவாகரத்து ஏற்படாத வரை இரண்டாவது திருமணம் செல்லுபடி ஆகாது. இரண்டாவது திருமணமே செல்லாத போது திருமணத்தில் ஜீவனாம்சம் கேட்க முடியாது. ஒரு ஆண் முதல் திருமணத்தில் விவாகரத்து பெறாமல் நீதிமன்றத்தில் விவாகரத்து வழக்கு போட்டு அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அந்த ஆண் மதமாற்றம் செய்து இரண்டாவது திருமணம் செய்து கொண்டாலும் அது செல்லுபடியாகாது. அதாவது முஸ்லிம் திருமண சட்டத்தில் இதுபோல திருமணம் செல்லுபடி ஆனாலும் இரண்டாவது திருமணத்திற்காக மதமாற்றம் செய்தால் அந்த திருமணம் செல்லுபடியாகாது, தண்டனைக்குரியதாகும். முதல் திருமணம் செய்து கொண்ட கணவன் அல்லது மனைவி உயிருடன் இருக்கும் பொழுது விவாகரத்து பெறாமல் இரண்டாவது திருமணம் செய்து கொள்வது இந்திய தண்டனை சட்டம் IPC 494 பிரிவின் கீழ் தண்டனைக்குரியதாகும். 7 வருடம் தண்டனைக்குரியது. இந்தியாவில் இதுபோல நிறைய நடந்துட்டு தான் இருக்கு. விவாகரத்து பெறவில்லை என்றாலும் அதிகபட்சம் 7 வருடம் கணவன் மனைவி எந்தவித தொடர்பும் இல்லாமல் இருக்க வேண்டும். அதற்கு ஒரு டெக்ளரேஷன் போட்டு வாங்கியிருக்க வேண்டும். அது கோர்ட்ல ப்ரூவ் பண்ணணும். நீதிமன்ற உத்தரவு பெறும் வரை முதல் திருமணம் உயிருடன் தான் இருக்கும். இரண்டாவது திருமணம் செல்லுபடியாகாது, தண்டனைக்குரியதாகும். ஒரு அரசு ஊழியர் தன் மனைவிக்கு குழந்தை இல்லை என்று அவர் சம்மதத்தின் பெயரில் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டாலும் முதல் மனைவி உயிருடன் இருக்கும்போது இரண்டாவது திருமணம் செய்து கொண்டால் Hindu Marriage Act 1955 படி செல்லுபடி ஆகாது. இது தண்டனைக்குரிய செயலாகும். Hindu Marriage Act 1955 section 1 படி ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணமாகி ஏற்கனவே ஒரு கணவன் அல்லது மனைவி இருக்கும்போது இரண்டாவது திருமணம் செய்து கொண்டால் Hindu Marriage Act section 2 படி செல்லுபடி ஆகாது. இரண்டாவது திருமணம் செய்து கொண்டால் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டவர் மனைவிக்கு அவரின் சொத்தில் எந்த உரிமையும் கொண்டாட முடியாது. இரண்டாவது மனைவி கணவரின் சொத்தில் சுய சம்பாத்தியத்தில் இருந்து மட்டும்தான் ஜீவனாம்சம் கேட்க முடியுமே தவிர எந்த பங்கும் சொத்தில் கேட்க முடியாது. இப்போ இரண்டாவது மனைவிக்கு ஒரு குழந்தை பிறந்திருந்தால் section 16 Hindu Marriage Act eligible child என்று சட்டப்பூர்வ பங்கு உண்டு. ஆனால் இரண்டாவது மனைவிக்கு சட்டப்பூர்வ உரிமை கிடையாது. அப்பாவின் சொத்தில் குழந்தைக்கு மட்டுமே பங்கு உண்டு. ஏற்கனவே திருமணமாகி முதல் மனைவி உயிரோடு இருந்தால் இரண்டாவது மனைவி கணவரின் சுய சம்பாத்தியத்தில் மட்டும் ஜீவனாம்சம் கேட்க முடியுமே தவிர சொத்தில் பங்கு கேட்க முடியாது.
அரசு ஊழியராக இருந்தாலும் முதல் மனைவியை கையெழுத்து போட்டு கொடுத்திருந்தாலும் இரண்டாவது திருமணம் செல்லுபடி ஆகாது. இந்து மேரேஜ் ஆக்ட் 5(1) படி, Section 11 of Hindu Marriage Act 1955 படியும் செல்லவே செல்லாது. முதல் திருமணத்தை டிவோர்ஸ் பண்ணாமல் இரண்டாவது திருமணம் சட்டப்படி செல்லுபடி ஆகாது. இந்து மேரேஜ் ஆக்ட் செக்ஷன் 17 படி கிரிமினல் குற்றமாகும். Hindu Marriage Act 1955 சட்டப்பிரிவு 5(1) படி இப்படி திருமணம் செய்தால் செக்ஷன் 17 படி சட்டப்படி கிரிமினல் குற்றம்.
முதல் திருமணத்தை டிவோர்ஸ் பண்ணாமல் இரண்டாவது திருமணம் சட்டப்படி செல்லுபடியாகாது. இந்து மேரேஜ் ஆக்ட் செக்ஷன் 17 படி கிரிமினல் குற்றமாகும். Hindu Marriage Act 1955 சட்டப்பிரிவு 5(1) படி இப்படி திருமணம் செய்தால் செக்ஷன் 17 படி சட்டப்படி கிரிமினல் குற்றமாகும். IPC section 494, 495 படி அவர்கள் தண்டனைக்குள்ளாவார்கள். 7 வருடம் வரை சிறை தண்டனை கிடைக்கும். முதல் திருமணத்தை மறைத்து ஆண் ஒருவர் இரண்டாவது திருமணம் செய்தால் என்றால் செக்ஷன் IPC 494 படி அவருக்கு தண்டனை உண்டு. ஒரு பெண் அந்த ஆணுக்கு முதல் திருமணமாகி முதல் மனைவி இருக்கும்போதே தெரிந்தே இரண்டாவது திருமணத்திற்கு சம்மதித்தார் என்றால் ஆணுக்கு IPC section 494 படியும் பெண்ணுக்கு IPC section 495 படியும் அவர்கள் தண்டனைக்குள்ளாவார்கள். அவருக்கு 10 வருடம் வரை சிறை தண்டனை கிடைக்கும். செக்ஷன் 17 படியும் செக்ஷன் 494 and 495 படி நிச்சயமாக சிறை தண்டனை உண்டு. அரசாங்கத்தில் பணிபுரியும் பப்ளிக் சர்வெண்ட் ஏற்கனவே ஒரு திருமணம் செய்து முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போதே இரண்டாவது திருமணம் செய்து கொண்டால் அது முதல் மனைவி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா அவரின் வேலை கூட டிஸ்மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. பாதிக்கப்பட்ட முதல் மனைவி நீதிமன்றத்தில் கம்ப்ளைண்ட் அளித்தால் மட்டுமே நீதிமன்றம் புகாராக எடுத்து விசாரிக்கும், தண்டனை கொடுப்பார்கள். முதல் மனைவி புகார் கொடுக்கவில்லை என்றால் அது விசாரணைக்கு வராது, விசாரணையாக எடுத்துக்கொள்ளவும் மாட்டார்கள். Thank you.